இப்படி ஒரு சிக்கன் வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பாடு மிஞ்சாது, வறுவலும் மிஞ்சாது, எல்லாம் அப்போவே காலியாயிடும். செய்யலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ரெட் கலர் குடமிளகாயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. விரலி மஞ்சள், பச்சை மஞ்சள். பச்சை மஞ்சளை தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பச்சை மஞ்சள் இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு விரல் சைஸ் இஞ்சி, 10 பல் பூண்டு, கட் பண்ணி வச்ச குடமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் சிக்கன் எடுத்துக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் அன்சால்டட், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் அதோட சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் மேரினேட் ஆனால் போதும். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர். ஆனால் அந்த பட்டர் உருட்டுறதை பார்த்தாவே சூப்பராக இருக்குல்ல, பாருங்கள். அதோடு சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். பட்டர் நல்லா உருகுனதும் ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறினதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, சிக்கனில் நம்ம தண்ணியே ஊற்றலை, அதோட ஓன் வாட்டர்லேயே தான் அது வெந்திருக்கு. இப்போது எல்லா தண்ணியும் எவாப்ரேட் ஆயிடுச்சு. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி கொடுங்க, நல்லா ட்ரை ஆகிடும். நல்லா ட்ரை ஆன வாட்டி 1 டேபிள் ஸ்பூன் தூவி ஒரு கிளறி கிளறி இறக்குனா நம்ம பாஸ் ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு